அந்த அறிவிப்போல் தொல்லை தருவாளே, எந்த அறிவிப்பும் இன்றி வருவாளே.
4 பாத்திரத்தை கழுவி எடுத்துட்டு வந்தா 40 பாத்திரத்தை போட்டுட்டு வருவா. ஒரு ஆள் எடுத்து கொடுக்கறதுக்கு வரணும்.
என் மாமியாரால மாமியாரால என் வாழ்க்கை நாசமா போச்சு. என் புருஷனை ஏவி விட்டு என் மாமியா என் வாழ்க்கைய கெடுத்தா.
இவ நான் வெளியே அள்ளி போட்டு பாத்திரத்தை கழுவுறேன்னு சொல்லிட்டு இவ என்னைய திட்டி தான் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காளா இவ?
போடாடே என் புருஷா, என்னால விடு நான் போறேன்.
ஏலா பெரிய பொண்ணு,
ஐயோ இது எப்போ வந்துச்சு? எத்தே நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. இந்தா இந்த பாத்திரத்தை எவன் விளக்குவான்? இதையும் சேர்த்து போட்டு வளக்கு. ஒரு பொருள் எடுத்துட்டு வந்தா 9 பொருள் அங்க போட்டுட்டு வருவியா, அதை எவன் விளக்குவான்னு.
இல்லத்தே கவனிக்கல. சரி கொண்டாங்க, நானே வளக்கிடுறேன்.
இந்தா வளக்கு, வளக்கிட்டு நாங்க துணி ஊற வச்சிருக்கேன், அடுத்து போய் துணியை துவை.
ஆ சரி தே.
அப்புறம் இன்னைக்கு வீடு கிடெல்லாம் துடைக்கணும். நாளைக்கு சிவராத்திரி இல்ல, சாமி கும்பிடணும், இன்னைக்கே பிரதேசம். அதனால வீடு கிடெல்லாம் தொடச்சி இன்னைக்கே சுத்தமா வச்சிடணும். செவ்வாய்க்கிழமை வேறல்ல.
ஆ சரி தே, எல்லாம் பண்ணிடலாம்.
ஆ நான் கொஞ்சம் ஏன் துணிமணி பெட்ஷீட் எல்லாம் கிடக்கு, அதை நான் தனியா துவைச்சிருக்கேன். மற்ற துணியெல்லாம் அள்ளி அள்ளி ஒண்ணா போடுறேன், அதை நீ துவைச்சிரு.
ஆ சரி தே.
பாடியாலாம் பாட்டு நம்மளை திட்டுனா பாட்டு வழுக்கு பொங்கிக்கிட்டு தான் வரோம்.
என் வாழ்க்கை பத்திரத்தோட நான் பாத்திரம் கழுவி ரேகதைய தும்மிரடி தும்மிரடி ஆயுசு நூறாக பாத்திரம் கழுவி நான் சாவ.
எவ்வளோ பெரிய பொண்ணு,
என் வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
ஏ செவடி பெரிய பொண்ணு, காது கேக்குதாளா இல்லையா? இந்த செவடியை இதுக்கு மேல சத்தமா கூப்பிடவும் முடியாது. கூப்பிட்டாங்க மாமியார் காதுல விழுந்துரும். அந்த பொம்பளை வந்துச்சுன்னா வல்லு வல்லுன்னு உளம். கோயில்ல அவ்வளோ மீட்டிங் போட்டிருக்காங்களா, என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம் வான்னா வரமுண்டா போல இருக்க. இவ பேசடிக்கு நம்ம மட்டும் போவோமா லட்சுமி அக்காவை கூப்பிட்டு? எவ்வளோ பெரிய பொண்ணு,
யார் அது நம்மளை கூப்பிடியது? நம்மளை கூப்பிடிய மாதிரியே சத்தம் கேட்க.
எவ்வளோ பெரிய பொண்ணு,
ஆ வாழா உமா.
எல்லாம் உங்க மாமியார் இருக்கும்ல உள்ள
அது கிடக்குது, நீ வா.
இருந்த வாரேன். ஏன்னா எல்லாம் கோயில்ல என்னமோ இன்னைக்கு மீட்டிங் போட்டிருக்காங்கன்னு எல்லாம் கோயிலுக்கு போறாங்க. நீ என்னன்னா வராம இங்க பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் அப்படியே போட்டு வா, உங்க மாமியார் பாத்துக்கிட்டோம். நம்ம கோயில்ல என்ன ஏதுன்னு பாத்துட்டு வருவோம் வா.
ம் கிழிஞ்சுது போ. நான் நேற்று உன் கூட கிழங்கு விற்கிறதுக்கு வந்தேன்னு சொல்லி எவ்வளோ என் சொந்தக்காரி எவ்வளோ போட்டு கொடுத்து கடைசியில் என் மாமியாரும் என் வீட்டுக்காரன் நேற்று பூரா ராத்திரி என்னை காது கருகிற அளவுக்கு திட்டி தீர்த்துருக்குதுங்க. இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் நேற்று என்னைய வெளியே அடித்து பத்திருப்பாரு தெரியுமா?
என்னடா சொல்ற பெரிய பொண்ணு?
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரன் இவ்வளோ திட்டுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டை விட்டு வேணுமே வெளியே காலை எடுத்து வச்சேன்னா காலை தரிச்சு விடுவேன்ட்டாரு.
இதெல்லாம் வழக்கமா உங்க வீட்டுக்காரர் உன்னைய திட்டுறது தானே? அப்படிலாம் சொன்னா கேட்டுருவியா என்ன? ஒரு 4 நாளைக்கு அது ஃபாலோ பண்ற மாதிரி பாவலா பண்ணுவேன். அதுக்கப்புறமா உங்க மாமியார் தலையில கட்டிட்டு தான் வந்துருவீங்க.
அது என்னமோ நீ சொன்னது வாஸ்தவம் தான். இருந்தாலும் இன்னைக்கு என்னால் வெளியே வர முடியாது. இன்னும் நான் துணி துவைக்கணும், வீடு துடைக்கணும், நிறைய வேலை கிடக்கு.
அட ஒரு 2 நிமிஷம் கோயிலுக்கு மீட்டிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வா. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க உங்க மாமியாரு.
ஆமாம், கோயிலில் அப்படி என்ன மீட்டிங்கா?
நாளைக்கு சிவராத்திரி இல்ல, அதான் இன்னைக்கு விளக்கு பூஜை இருக்குமா இருக்கும். அதை சொல்லுவாவ. வேற என்ன மீட்டிங்ல சொல்ல போறாங்கன்னு தெரியல. எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்களாம், என்னன்னு பார்த்துட்டு வருவோம். எங்க வீட்டுக்காரரு எல்லாம் போயிருக்காவ.
ஓ, எங்கள் வீட்டுக்காரர் அங்கே தான் போனாரோ? அவங்க வீட்டுக்காரர் தான் ஃபோன் பண்ணாருன்னு போனாவே.
அப்ப உங்க வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரர் எல்லாம் தான் போயிருப்பாவளா இருக்கும். ஆம்பளை ஆளுவ மீட்டிங் பொம்பளை ஆளுவ மீட்டிங் அந்த பக்கம் போகுது போல இருக்கு. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம்னு உடனே கூப்பிட்டேன்.
நான் வரல, நீ வேணா போயிட்டு பார்த்துட்டு வந்து சொல்லு. இப்போ நாங்கள் வந்தேன்னா எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுவார். அதான் நான் வந்திருக்கோம்ல, நீ என்னத்துக்கு இப்போ வந்தால் வீட்டில் கிடக்க வேலையை பாருன்னு.
சரி எப்ப போ, மீட்டிங் முடியறதுக்குள்ள போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வாரேன். அங்க போனாதான் நமக்கு விஷயம் தெரியும், இல்லாட்டினா நம்ம விஷயம் தெரியாம கிடக்க வேண்டியிருக்கும். சரி அப்ப நான் வாரேன்.
சரி, போகிறதுக்கு முன்னாடி ஒரு 4 பாத்திரத்தை கழுவி தந்துட்டு போயேன்.
போலா இவள வாயில ஏதாவது வந்துட போகுது. பாத்திரத்தை கழுவு பாத்திரத்தை கழுவு, நான் போறேன். இவளை என்னன்னு பார்க்க வந்தேன்னா இவ நம்மளையே பாத்திரம் கழுவ சொல்றாள. நம்மளை பார்த்தா இவளுக்கு வேலைக்காரி மாதிரி தெரியுதோ.
என் வாழ்க்கை உன்னோடு, உன் வாழ்க்கை என்னோடு, நம்ம வாழ்க்கை பத்திரத்தோடு.
லட்சுமி,
ஆ என்னங்க?
கஞ்சிருந்தா ஊத்துறியா? நான் தோட்டத்துக்கு எடுத்துட்டு போறேன்.
தோட்டத்துக்கு போறீங்களா? மோட்டர் என்ன சரி பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியல்ல, தோட்டத்துல போய் சும்மா என்ன பண்றது, தோட்டத்துக்கு போகவே தோணலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே.
தோட்டத்துல மோட்டர் இருந்தாலும் இல்லைனாலும் ஏகப்பட்ட வேலை கிடக்கு. நான் தான் நேற்று வெளியே போக வேண்டிய வேலை இருந்ததுனால அப்படி சொன்னேன். இருந்தாலும் இன்னைக்கு 10-11 மணிக்கெல்லாம் கொண்டு வந்து அவன் மோட்டரை மாட்டி தாரேன்னுட்டான், சரி பண்ணிட்டானா. அதனால அந்த பையன் வந்துருவான். அதுக்கு முன்னாடி போய் நாங்கள் நின்னாதான் எல்லாம் பார்க்க முடியும். அவன் மாட்டி விட்டானா மோட்டர் கிட்ட ஓடுதா சரியா இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்தாதான் அவனுக்கு வேற காசை கொடுக்க முடியும். வேற சும்மா வந்து அவன் பாட்டுக்கு நான் இல்லைன்னா மாட்டி விட்டு போயிட்டானா வேற மறுபடியும் வேலை செய்யலைன்னா போச்சது.
ஆ சரிங்க, அப்ப நீங்க தோட்டத்துக்கு போங்க. நான் இந்த காலையில இட்லி வச்சு சாம்பார்லாம் வச்சுட்டேன், சாப்பிட்டுட்டு போங்க.
இட்லி சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்குமா? கஞ்சி இல்லையோ?
கஞ்சி கிடக்கு, கஞ்சா வேணும் உங்களுக்கு அப்ப?
ஆமா, கஞ்சி ஊத்து, சாம்பாரை ஊற்றி கொஞ்சம் ஊறுகாயும் எடுத்து வை. நான் அங்கே போய் கஞ்சி குடிச்சுக்கிட்டுறேன். இட்லி சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது எனக்கு.
சரி அப்ப இருங்க, நான் இந்த ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
Thank you ma'am. Okay students, next பீரியட்ல பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன உங்க இங்கிலீஷ் மேம் வருவாங்களா? Yes ma'am. சரி ஓகே, பாருங்க, நான் அப்புறம் வரேன். Okay ma'am.
பூமாரி, உனக்கு ஒண்ணு காட்டட்டுமா? என்னது சோனி? இரு காட்டுறேன். ஏய் சரண்யா, வாடி நம்ம ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம். ஏய் நெக்ஸ்ட் இங்கிலீஷ் மேம் வருவாங்கடி, நம்ம போயிட்டு வந்தோம்னா அப்புறம் அவங்க அதுக்குள்ள வந்துட்டாங்கன்னா மாட்டிக்கிடுவோம், ஃபுல்லா அப்புறம் வெளியே விட்டுருவோம். ஏ அதெல்லாம் மாட்ட மாட்டோம், ஏதாவது கேட்டா ஸ்டாஃப் ரூம் போனோம் ஆஃபீஸ் ரூம் போனோம்னு சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். வாடி, எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா வருது. ஏய் நான் வரலப்பா, நீ வேணா போயிட்டு வா. ஏய் பாத்தியா, உனக்குன்னா நான் வருவேன் லாடி, எனக்கு மட்டும் எதுக்கு நீ வர மாட்ற? ப்ளீஸ் டி வாடி. நீ மட்டும் இப்ப வரலன்னு வையேன், உன்கிட்ட நான் அப்புறம் பேசவே மாட்டேன். சரி இரு, வந்து தொலைகிறேன். ஆ வா வா, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம். மேம் கேட்டால் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுறேன் நான். ம் சரி வா. இவளோட பெரிய ரோதனையா போச்சு, வரலன்னா வேற பேச மாட்டேன்னு சொல்லி உயிரை எடுப்பா. மேம்கிட்ட மாட்டினா அவ்வளோதான், யாராவது போட்டு கொடுத்துட்டாங்கன்னா செத்தோம். எப்ப நல்ல வேலை இந்த சனியனுங்க போயிருச்சா, நான் கூட இங்க இருந்தா நம்ம மாட்டிக்கிடுவோமே நினைச்சேன். ஏய் சோனி, என்ன கிளாஸ் டைம்ல போன் எடுத்துக்கிட்டு இருக்க? மாட்டினா அவ்வளவுதான், போனை புடுங்கி வச்சிருவாங்க ஆபீஸ் ரூம்ல. அதெல்லாம் மாட்ட மாட்டோம், பக்கத்துல இருக்க ரெண்டு மாடுங்க தான் மாட்டி விட்டா மாட்டி விடும், அதுங்களே வெளியே போயிருச்சுல, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இரு, உனக்கு நான் இதுல ஒண்ணு காட்டுறேன். என்னது சோனி? இதுல ஒரு விஷயம் இருக்கு, அதனாலதான் உனக்கு காட்டுறேன், வா பாரு. காலேஜ்ல போன் யூஸ் பண்ண கூடாது, அதுவும் கிளாஸ் ரூம்ல யூஸ் பண்ணவே கூடாது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அசால்ட்டா எடுத்து வச்சிட்டு இருக்க. இது இங்கிலீஷ் மேம் வரும், வந்துச்சுன்னா அவ்வளவுதான், சங்கு தான் அவ்வளவு நமக்கு. அதெல்லாம் இன்னைக்கு வராது, ஏதோ கட்டுரை போட்டி இருக்குதா, அங்க பக்கத்து கிளாஸ் பசங்க பேசிட்டு இருந்துச்சு, அதனால அந்த மேமை பிடிச்சு வச்சு ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஓ அப்படியா விஷயம், அதான் உனக்கு இவ்வளவு தைரியமா? சரி, இதுல என்ன இருக்குன்னு நீ இப்ப போன் எடுத்து வச்சிருக்க? இந்தா இதுல கூகுள்ல போயிட்டு BTSன்னு டைப் பண்ணணும்னு வையி. சரி, டைப் பண்ணிட்டு அப்படி டைப் பண்ணனா ஒரு ஹார்ட் வரும், பர்பிள் ஹார்ட். அந்த ஹார்ட்டுக்குள்ள ப்ளூ கலர் ஹார்ட்டுக்குள்ள மைக் இருக்கும். அதை டச் பண்ணனா நிறைய பலூன்ஸா வரும். இங்க பாரு பூமாரி, இப்படிதான் இப்படிதான் நிறைய பலூனா வரும் பாத்துக்க. அந்த பலூன்ல ஹார்ட் மாதிரி ஷேப்ல ஒரு பலூன் பறந்து வரும். அதை நம்ம டச் பண்ணோம்னு வையி, ஐ பர்பிள் யூன்னு RM வாய்ஸ்ல, வி வாய்ஸ்ல, JK வாய்ஸ்லலாம் வரும். சூப்பரா இருக்கும் தெரியுமா? இப்ப பாரு, நான் ஒரு பலூனை உடைக்கிறேன், அப்படிதான் வரும் பாரு.
I prefer you.
பாத்தியா பாத்தியா, வி வாய்ஸ்ல வந்துச்சா? ஏ ஆமா சோனி, சூப்பரா இருக்கு. இங்க பாரு, காலையில இருந்து நான் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளவு மைக் கலெக்ட் பண்ணிருக்கேன் பாரு. இதுல கிரீன் கலர் மைக் வந்து வியோட மைக், அந்த சில்வர் கலர் மைக் வந்து ஜேஹோப் மைக், அந்த Black colour வந்து சுகா, லைட் கிரீன் மைக், அந்த எல்லோ மாதிரி இருக்க லைட் கிரீன் அது வந்து ஜின்னோடது, அந்த சில்வர் ஜேஹோப்பா ஜங்குக்கு இது வந்து அந்த பர்பிள் கலர்ல இருக்கு பாரு, அந்த மாதிரி கலர் வந்து ஜங்குக்கோடது. ஜிமினோட தான் லைட்டா லைட் பர்பிள்ல சில்வர் கலர்ல இருக்கும். அப்புறம் யாங்கியோடது ஃபுல்லாவே சில்வர் தான். வியோடது மட்டும் தனியா தெரியும் ஒரு கிரீன் கலர் மைக் பூரா அவனோட தான் ஃபுல்லா. அதை தான் நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளவு அழகா இருக்கு பாரு. <laughs> இது ஒரு வேலைன்னு நீ காலங்காத்தால இருந்து பண்ணிருக்க. ஆமாவே, இதை நான் காலையில இருந்து பண்ணி பண்ணி என் போனே ஹேங் ஆயிருச்சு தெரியுமா?
வழங்கிரும். ஒருத்தர் பைத்தியமா இருக்கலாம், அதுக்குன்னு இவ்ளோ பைத்தியமாலாம் இருக்க கூடாது ஜோனி. அப்படி இல்ல பூமாரி, அதுல அவங்களோட வாய்ஸ கேட்கும் போது அவங்களே நம்ம கிட்ட ஐ பாப்பா யூனு நம்ம கிட்ட பேசுற மாதிரியே இருக்கு. அதனாலதான் அவங்க வாய்ஸ்ல நமக்கு கேக்குது பத்தியா, அதனால அவங்களே நம்ம கிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃபீல். அதுக்காண்டி இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருக்குல்ல? ஏதாவது சொல்லி திட்டிட போறேன். போவே. உனக்கு பிடிக்கலன்னா போ, நான் மறுபடியும் போட்டு இந்த பலூன் எல்லாம் உடைச்சி அவங்க வாய்ஸை கேட்க போறேன். நீ கேளுமா, நீ கேளு. இப்ப மேம் வருவாங்க, அவங்க கொஸ்டின் கேட்கும்போது சொல்ல தெரியாம பாபான்னு முழி, அப்பதானே இருக்கு உனக்கு கச்சேரி. அதெல்லாம் பாத்துக்கிடலாம். இங்க பாருடி, இன்னும் மேமே வரல. போய் ஸ்டாஃப் ரூம்ல பாத்துட்டு வருவோமா? ஆமாடி, இன்னும் காணோம், வா போய் பாத்துட்டு வருவோம். ஏங்க மதியத்துக்கு சோறு பொங்கி கொண்டாரு என்ன?
ஆ சரி சரி.
மதியத்துக்கு குழம்பு இருக்கு, அதனால சோறை மட்டும் வடிச்சு கொஞ்சம் காய் கூட்டி ஏதாவது செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான். என்ன லட்சி, ஆத்துக்கார வேலைக்கு அனுப்பி விட்டாச்சு போல இருக்கு. ஆமா வாடா, நீ என்ன இந்த பக்கம் காலையிலே? அதான் கோயில்ல என்னமோ மீட்டிங் நடக்குதாமே, வர சொல்லியிருக்காவன்னாவ, நீங்க போலையா? உங்க ஆத்துக்கார அனுப்பி விட்டுட்டு நீங்க எங்க நிக்கிய? வாங்க போவோம், போய் என்ன ஏதுன்னு பஞ்சாயத்தை பார்த்துட்டு வருவோம். அதுக்கு நீ என்ன ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாயேன். ஏங்க காலையிலே மீட்டிங் நடக்குன்னாவ நீங்க என்ன அரை மணி நேரம் கழிச்சு வாங்கிய? வேற என்னலா, அங்க மீட்டிங் முடிஞ்சு அவ்வளோ நேரம் கிளம்பி பெய்யாச்சு, நீ இப்ப வந்துகிட்டு வா போவோம்னா வேற என்னத்த சொல்ல? என்னது மீட்டிங் முடிஞ்சிருச்சா? ஆமாலா, அவ்வளோ நேரம் வேலைக்கு போறைய போவாவல்ல, என்ன ஏதுன்னு விஷயத்த சொன்னாவன்னா அதான் காலையிலே கூட்டத்தை கூட்டி பேசி முடிச்சிட்டாரு தலைவர். ஐயா அப்படியா? எங்க வீட்டுக்காரெல்லாம் போனாரு. நான் அப்பதான் பல்ல விளக்கிட்டு இருந்தேன். சரி பல்ல கழுவிட்டு மூஞ்சிலாம் கழுவிட்டு அப்புறம் போவோமேன்னு இருந்தேன். அதுக்குள்ள கூட்டமே முடிஞ்சிருச்சா? பெரிய பொண்ணு வீடு வரைக்கும் போனேன், அதான் லேட் ஆகி போச்சு. அவகிட்ட கொஞ்ச நேரம் நின்னதுல. ஆமா என்ன சொன்னாவ? என்ன சொல்லுவாவ, வழக்கம் போலதான். எப்பயும் மாசம் மாசம் விளக்கு பூஜை வைப்பாவல்ல, அந்த மாசம் விளக்கு பூஜை இன்னைக்கு வச்சிருக்காவலாம். நாளைக்கு சிவராத்திரி இல்ல, அதனால இன்னைக்கு விளக்கு பூஜையை வச்சுட்டு நாளைக்கு சிவராத்திரினா அங்க முழிச்சிருக்கையெல்லாம் வாங்க, போன தடவை மாதிரி எல்லாம் நல்லபடியா சிறப்பா செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அவ்வளவுதான். இதை சொல்லதுக்கு தான் பஞ்சாயத்தை கூட்டுனாவளாக்கும். நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். நிறைய பேர் வேண்டுதல் இருக்கு போல இருக்கு. அதனால நிறைய பேர் புளியாதரை பொங்கல் பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி நிறைய தாரம் தடவை செய்யவலாம். அதனால செய்யறதுக்கெல்லாம் ஆள் வேணுமா, அதனால கொஞ்சம் எல்லாம் வாங்க சீக்கிரம், வீட்டிலேயே கடந்துக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால போகணும் சீக்கிரம் போய் அவ்வளோ வேலையும் பார்க்க வேண்டி இருக்குது அந்த தடவை கோயில்ல. ஓஹோ அப்படியா விஷயம்? அப்ப நல்லா சிறப்பா செஞ்சிருவோம் நம்மளும் போய். வேண்டுதல் இருக்க அளவே செய்யறதுக்கு கூட ஹெல்ப்புக்கு கூட மாட வேணும்னா நம்ம போய் நின்று செய்ய வேண்டியதுதான். வேற என்ன? நீ எதை வேண்டியிருக்கிய? நான் என்னத்தை வேண்ட போறேன்? வேண்டனையே செய்வாவ, செய்யறதை நான் வாங்கி திங்கிறதுக்கு வேணா வேண்டுவேன்.
அது சரி சரி, நான் போய் வேலையை பார்க்கேன். வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, வீடு கிடலாம் துடைக்கணும். அந்த பிள்ளைகள் கிடந்தாலாவது கொஞ்சம் செஞ்சு தருவாளுவே. நம்ம ஒத்தையில தான் இன்னைக்கு செஞ்சாகணும். அவ்வளோ காலேஜுக்கு போயிட்டாளுவேல. எக்க கொஞ்சம் இருங்க, வேலை தான் என்னாலும் செய்யல. கொஞ்சம் உட்காருங்க, பேசுவோம். இன்னைக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா? அம்மா உன் கூட்டாளி எங்க பெரிய பொண்ணு அவ்வளோ அழகானோ? அந்த கதையை ஏன் கேக்கிய? அங்க அவிய மாமியார் பிடிச்சி வச்சுக்கிடுச்சு போல இருக்கு. அதனால அவ என்னால வர முடியாது, நீ போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டா. அதனாலதான் நான் ஒத்தையில வந்தேன். ஏன் என்னவா என் கூட கலந்து விற்க வந்தல்ல? விற்க வந்தது ஐ வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. ஐ சொந்தக்காரங்க யாரோ போன பண்ணி மாட்டி விட்டுட்டாவலாம். அதனால அவளை நேத்து ஐ வீட்டுக்காரர் நிறைய நிறைய திட்டி விட்டாராம், வீட்டை விட்டு வெளியே போய் எப்படி இருந்து கேவலப்படுத்துறதா இருந்தா அங்க வீட்டுல இருக்காதேன்னு. அதனால வீட்டுல ஐ வீட்டுக்காரர் தோல் பேச்சு கேட்டு வீட்டுல இருக்க போறாளாம் இனிமே. அதனால ஆளு காலையிலேயே பாத்திரம் சட்டி பானைலாம் கழுவிட்டு அடந்தது. ஆமா, 4 நாளைக்கு முனுக்கு வியல்வ நிகழ்வ ரெண்டா, அதுக்கப்புறம் பழையபடி பழைய குருடன் கதவு திரட்டின்ற மாதிரி மறுபடியும் வந்துருவிய. உங்களோட கூத்து இதுதான் பழக்கப்பட்ட கூத்து ஆகி போச்சே. அதைத்தான் லட்சி நானும் சொல்லிட்டு வந்தேன் அவகிட்ட. நான் எங்க வீட்டுல சோத்துல விஷத்தை வச்சிருவேன்னு சொல்லி எங்க வீட்டுக்கார பயமுறுத்தி வச்சிருக்கேன். அதனால எங்க வீட்டுல இடையே சமைக்க சொல்றதே கிடையாது. எங்க மாமியார் தான் எல்லா சமையலும். ஒரு நாள் உன் மாமியார் உனக்கு சோத்துல விஷத்தை வைக்க போகுது, அப்ப தெரியும் உனக்கு. அட ஆமா, இதை நான் யோசிக்கவே இல்லையே. நீ இப்படியே வாயை பிளந்துக்கிட்டு நில்லு, நான் போய் வீட்டை தொடக்கேன். ஐயா ஐயா லட்சு நில்லுங்கண்டா வாரேன். ஏ ரமணி, கதவை திறந்து போட்டுட்டு இவ என்ன இங்க தூங்கிட்டு அடக்கா காலையிலே? ஏலா காலையில என்ன தூக்க வேண்டியிருக்கு? ஏ ரமணி எந்திரி. ஆ வாக்கா, நீயா? ஆமா என்னலா இது, கதவு இதெல்லாம் திறந்து போட்டுட்டு இப்படி கிடந்து தூங்கிட்டு அடக்கா ஹாலில்? திருட்டு பயில்வெல்லாம் வீடு பூந்து கொள்ளடிக்கானு அது இதுங்காவ, நீ என்ன இவ்வளவு அசால்ட்டா கதவை திறந்து போட்டுட்டு இருக்கியே? ஏன்னு கொள்ளடிக்க என்ன இருக்கு இந்த வீட்டுல? அதான் கூட பிறந்தவனே கொள்ளடிச்சிட்டு போறானே. என்ன ஆச்சுல ரமணி, ஏன் இவ்வளவு விரக்தியா பேசுற? என்னத்த சொல்ல போ, நேத்து வந்து இப்படிதான் திடுதிப்புன்னு வந்து நின்று தண்டை பண்ணி உன் மேல கேஸை கொடுக்க போறேன், சொத்தெல்லாம் எழுதி வாங்க போறேன்னு வந்து நிற்கான். என்னத்த சொல்ல, கடைசியில் இந்த மனுஷன் நான் உன் ஊர்ல வாங்கின இடத்த உன் பேர்ல எழுதி வைக்கேன் அப்படின்னுட்டாரு. அவளத்தை எழுதி வச்சு இதுக்கு மேலே சொத்தை பற்றி பேசப்படாதுன்ட்டாரு. அவனும் சரின்னு போயிருக்கான். அதை எழுதி வைக்கலன்னா அவன் என்னைய கொண்டு போய் ஜெயிலில் வைப்பானா, சொத்தெல்லாம் எழுதி வாங்குவானா. என்னத்த சொல்ல, போட்டு தண்டை பண்ணியா? ஆமா அவன் தான் என் முதுகுல குத்திட்டான். சிறுக சிறுக நான் சேர்த்து வச்ச நகையெல்லாம் கொண்டு வச்சு அந்த இடத்த வாங்கினேன். என் வயிற்றுச்சல் அவனை சும்மா விடுமா? அட நீ வேற ரமணி, அவன் இடம் இப்ப கடந்திருந்தா அதுவே அவனுக்கு கோடி ரூபாய்க்கு போகுமே. அதை நீ அப்ப கம்மி விலைக்கு வித்து நீ பிசினஸ் ஆரம்பிச்சியல்னா வேற அவன் இப்ப கேட்க தானே செய்வான். நீ சும்மா இருக்கா, நீயும் சும்மா அவனுக்கு எண்டால பேசாத. அப்ப அந்த இடத்த அவன் சும்மா கொடுத்திருந்தாலும் எவனுக்கும் சும்மா எழுதி வச்சுட்டு குடுத்துட்டு வந்திருப்பான். அவன்கிட்ட இருந்து நான் வாங்கினதுனால நானாவது இப்ப கொஞ்சம் பொழைச்சிக்கிட்டேன். இல்லைன்னா அது இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். என்கிட்ட அவன் தந்ததுனால தானே இப்போ அவன் திருப்பி வாங்கிக்கிட்டான். இல்லாட்டி எவன்கிட்டையும் சும்மா எழுதி கொடுத்துட்டு அவன் குடிச்சிட்டு போயிருந்தான்னா அந்த அளவு போயிருக்கோம்ல போக்கு தானே. இப்போ அவன் என்ன சோத்துக்கு வேற என்னத்தை தின்னுட்டு இருப்பான். இப்போ பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் வச்சிருக்கான், அவன் என்கிட்ட வந்து நின்று கேஸை கொடுத்துருவேன்னு நின்று வாங்குறான். மற்ற வேண்டாம் அப்படி போய் வாங்க முடியுமா? என்னைய கண்டா அவனுக்கு இலக்காரமா தெரியுது. சரி விடு ரமணி, உன் தம்பி தானே, அவனும் ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கான், அவனும் கரையா தாண்டாமா. இருந்தாலும் என் வயிற்றுச்சல் அவனை சும்மா விடாது பாரு. அட நீ வேற சும்மா இரு ரமணி, நல்ல நாள் அதுவுமே ஏதோ சாபங்கம்னு விட்டுட்டு இருக்காத. என் வயிற்றுச்சலெல்லாம் எனக்கு எங்க கொண்டு கொட்டேன்னு தெரியல. அம்மா நீ என்ன காலங்காத்தாலே வந்திருக்கா, என்ன விஷயம்?
ஆமா, என் மொவனுக்கு அடுத்து கல்யாண வேலையை பார்க்கணும்ல. உன் பிள்ளை மொவ சடங்கு முடியட்டும் முடியட்டும்னு இருந்தோம். அவியல் வளம் கார்த்திகைனாவ, அப்புறம் தையினாவ, அப்புறம் அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருக்காவ. என்ன விஷயம் எதுன்னு போய் நேரில் 10 நாளும் பேசிட்டு வரலாமான்னு பார்க்கேன். அதான் உங்ககிட்ட பேச வந்தேன். ஆமா பத்தியா, பொண்ணு வீட்டுக்காரையெல்லாம் எவாட்டுக்கு இருக்காவல. ஒருவேளை மனம் இல்லையே என்னமோ தெரியலையே. அதான் எனக்கும் சந்தேகமா இருக்கு. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? சாருமதியை கூப்பிடுறியா? அவளும் வந்தா பேசுறதுக்கு நல்லா இருக்கும்ல. இன்னைக்கு நேர்லயே போயிட்டு பேசிட்டு வந்துருவோம் என்ன ஏதுன்னு. ஆமா இரு, சாருமதிக்கு போனை பண்ணி பார்ப்போம். ஆமா ரமணி, முத போனை பண்ணி என்னதான் விஷயம் என்னன்னு தெளிவா பேசணும் பத்துக்க. எனக்கு என்னமோ பொண்ணு வீட்டுக்காரர்களுக்கு இப்போ மனம் இல்லையா இல்லை அந்த பொண்ணுக்கு மனம் இல்லையான்னு தெரிஞ்சுக்கிடணும். என் முவங்கிட்ட பேசுனியா அந்த பிள்ளைகிட்டன்னு கேட்டா என் நம்பரே இல்லைங்க. நம்பர் தான் கொடுத்துட்டு தானே வந்தோம். ஆமா, அந்த பிள்ளை அவங்க போன் போடலை போல இருக்கு. அதனால அவனும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு மனம் இல்லையே என்னமோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் வருத்தப்படியான். சரி சரி, நம்ம நேர்லயே பார்த்து பேசிட்டு வந்துருவோம். அப்பதான் எதா இருந்தாலும் தெரியும். சரி, நீ முத அவளுக்கு போனை போடு. இதான் போனு சார்ஜில் போட்டிருந்தேன், இதை எடுத்துட்டு வந்துடுறேன்.